எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் உங்களை இந்த நாள் முழுவதும் ஆச்சரியமாய் சுகமாய் பத்திரமாய் நடத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம், வார்த்தை, ஆலோசனை என்ன என்று பார்ப்போம். அது நியாயாதிபதிகள் பத்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, இஸ்ரவேலின் வருத்தத்தை பார்த்து மனதுருகினார் என்று சொல்லி. கர்த்தர் இஸ்ரவேலரின் வருத்தத்தை பார்த்து மனதுருகினாரா. நம்ம ஆண்டவருக்கு இருக்கிற நல்ல குணம் என்ன தெரியுமா? நீ படுகிற பாடுகளையும் பிரச்சனைகளையும் பார்த்து உங்களை அற்பமாய் நினைக்கிறவர் அல்ல. அவர் மனதுருகுகிற கர்த்தர், மனம் இறங்குகிற கர்த்தர். ஒருவேளை உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் உங்கள் பிரச்சனைகளை பார்த்து உங்களை அற்பமாய் நினைக்கலாம், உங்கள் பலவீனங்களை பார்த்து அற்பமாய் நினைக்கலாம், உங்களுடைய வேதனைகளை பார்த்து அற்பமாய் நினைக்கலாம், உங்களை வேண்டாம் என்று உதறி தூக்கி எறிந்து போகலாம். ஆனால் என் ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியில் உலாவின நாட்களில் அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தாராம். எப்படி நன்மை செய்ய முடியும்? சில பிரச்சனைகளை நம்முடைய பிரச்சனையாய் பார்க்கும்போது, இன்னொருத்தருடைய வேதனை நம்முடைய வேதனையாய் பார்க்கும்போது தான் அந்த மனம் இரக்கம் நமக்கு வரும். நாம் இறங்கி அவர்களுக்கு அற்புதம் செய்ய முடியும். பிரியமானவர்களே, அதே தான் இந்த வேத பகுதியில் நாம் பார்க்கிறோம். தேவன் இஸ்ரவேலர் படுகிற ஒவ்வொரு பாட்டையும் பார்த்து, அவருடைய பிரச்சனையை பார்த்து அவர் மனதுருகினாரா. இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் மனம் இறங்குவார். உங்களுக்கு அற்புதம் செய்யும்படி மனம் இறங்குவார். உங்களுக்கு அதிசயம் செய்யும்படி மனம் இறங்குவார். உங்கள் கண்ணீரை துடைக்கும்படி அவர் மனம் இறங்குவார். கர்த்தர் நமக்கு மனம் இறங்க வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. நியாயாதிபதிகள் பத்து பத்து சொல்கிறது, கர்த்தரை நோக்கி முறையிட்டு நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தரை விட்டு பாகால்களை சேவித்தோம் என்றார்கள். எப்பொழுது ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தேவ சமூகத்தில் தங்களுடைய தப்பிதங்களை உணர்கிறார்களோ, அழகாய் சொல்கிறது, கர்த்தரை நோக்கி முறையிட்டு தே எங்கள் தேவனாகிய கர்த்தரை விட்டு பாகால்களை சேவித்தோம், விக்கிரகங்களை சேவித்தோம், அது நிமித்தம் தான் எங்களுக்கு பிரச்சனை, அது நிமித்தம் தான் எங்களுக்கு போராட்டம், அது நிமித்தம் தான் எங்களுக்கு வருத்தம் என்று சொல்லி அவர்கள் சொல்லும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார் தெரியுமா? மனம் இறங்குகிறார். இன்றைக்கு நம்முடைய தவறுகளை நாம் உணரும் போது, நம்முடைய பாவங்களை உணரும் போது, நாம் செய்த தப்பிதங்களை நாம் உணரும் பொழுது கர்த்தர் இறங்கி நமக்கு அற்புதம் செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் கைவிடாதிருப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். சகல மனுஷனை மேன்மைப்படுத்தும் கனப்படுத்தும் கரத்தினால் ஆகும் என்று வேதம் சொல்கிறது. சுவாமி ஆண்டவரே, இன்றைக்கு வேதனையோடும் நிந்தையோடும் துக்கத்தோடும் அவமானத்தோடும் யாரெல்லாம் ஆண்டவரே ஏசப்பா எனக்கு அற்புதம் செய்யும் என்று கதறி நிற்கிறார்களோ அத்தனை பேருக்கும் அற்புதம் செய்யும். கண்ணீரை துடையும், வாழ வைப்பீராக, உயர்ந்த ஸ்தானத்தில் நடக்கச் செய்யும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you.